ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு ஷார்ட்டான வீடியோ தான். என்ன வீடியோ அப்படின்னா, என் சின்ன உசுரே எனக்கு ஹெல்ப் பண்ணுதாம்மா. அது என்ன ஹெல்ப் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஞாயிற்றுக்கிழமானாவே எனக்கு வந்துட்டு மாமா கறி கடைகிட்ட நின்றுவார். எனக்கு வந்து வேலை எப்போவுமே பால் கறக்கிறது, சாப்பாடு சமைக்கிறதுன்னு வேலை அன்றைக்கி பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை வந்து என் சின்ன உசுறு வந்து எனக்கு என்னோடய வேலையை வந்து ஷேர் பண்ணிக்கிறானாம்மா. அதனால் நான் வந்துட்டு சரி ஆடி 18 இது மாமா கடைகிட்ட போயிட்டாரு, சரி நம்ம ஃபஸ்ட்டு பால் கறக்கிற வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சமைக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் ஒரு ஒரு மாடாக பால் கறந்துட்டு இருந்தேன். அதில் உடனே என் சின்ன உசுறு திடீர்னு வந்து ஒரு டேக்ஸாக எடுத்துகிட்டு வந்துச்சு. அம்மா இந்த மாடு வந்து பால் கறக்க நல்லா இருக்குமா, இதை வந்து நான் பால் கறந்து பார்க்குறேன் அப்படின்னா. இல்லைடா நீலாம் பால் கறந்த அப்படின்னா கை வலி எடுத்துக்கும், இன்னொன்று வந்து மாடு வந்து பால் அடக்கி வச்சிச்சின்னா அப்புறம் அப்பா திட்டுண்டா அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் அவன் வந்து அதெல்லாம் முடியாது, நான் வந்து ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டேக்ஸாவை எடுத்துகிட்டு வந்து வச்சு இந்த மாடு வந்து பால் கறக்குறேன்னு சொல்லி கண்ணுட்டிலாம் அவுத்துட்டுட்டு பால் கறந்தான். ஆனால் ஒரு பக்கம் எனக்கு சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ஏன்னா அவனும் ஒரு பக்கம் பால் கறக்க கற்றுக்கிட்டான்னா ஏதோ ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப உடம்பு முடியல அப்படின்னாலும் ஏதோ ஒரு நாளைக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அவன் ரெண்டு மாடு நம்ம ரெண்டு மாடாக பால் கறந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சி ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும் சரி வேணாம் சாமி கை வலிக்கும் போதும் வான்னு சொல்லி சொன்னேன். இல்லைம்மா நான் கொஞ்ச நேரம் பால் கறக்குறேன்னு சொல்லி கறந்தான். அடுத்துக்கு நிமிஷம் ஒரு 2-3 நிமிஷம் கூட இருக்காது, அம்மா எனக்கு கை வலிக்குதுமா நீயே வந்து பால் கறந்துடுறியா அப்படின்னா. என்னடா திடீர்னு இப்போ தான் பால் கறக்கிறேன்னு சொன்னேன், இப்போ உடனே எப்படி சொல்கிற அப்படின்னதுக்கு, அவ்வளோதாம்மா என்னால் முடியல, நான் கொஞ்சம் கொஞ்சமாக கறக்க கற்றுக்கிறேன்னு சொன்னால் உங்கள் பசங்க இப்படி ட்ரை பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.